வணக்கம் நண்பர்களே, இன்றைய வீடியோவில் நாம் மத்தேயு நற்செய்தியின் 15:21-28 பகுதியிலிருந்து ஒரு ஆன்மீக வினாடி வினா செய்ய இருக்கிறோம். இந்த வினாடி வினா மூலம் நாம் கானான் பெண்ணின் விசுவாசம், இயேசுவின் உபதேசங்கள் மற்றும் அவர் காட்டிய கருணையின் ஆழத்தினை விளக்கமாக அறிந்து கொள்வோம். இந்த வினாடி வினா உங்கள் விசுவாசத்தை அதிகரிக்கவும் பைபிள் அறிவை செம்மைப்படுத்தவும் உறுதியாக உதவும். என்ன செய்ய வேண்டும்? கேள்விகளை கவனமாக கேளுங்கள். உங்கள் பதில்களை கமெண்டில் பகிருங்கள். வீடியோவை இறுதி வரை பாருங்கள். மேலும் புதுமையான தகவல்களை கண்டுபிடிக்கலாம். நீங்கள் தயாராக இருந்தால் இப்போது வினாடி வினாவை தொடங்கலாம். பைபிளின் வார்த்தைகளை ஆழமாக சிந்தித்து மனதில் நிறுத்துவோம்.
அன்பான சகோதரர்களே, இன்றைய இந்த வசனங்கள் மத்தேயு 15:21-28 நம்மை ஒரு முக்கியமான உண்மையை நினைவுபடுத்துகிறது. விசுவாசம் எல்லாவற்றுக்கும் மேலானது. இயேசுவின் கருணை எல்லை இல்லாதது. கானானி ஸ்திரீயின் பணிவு, துணிச்சல், விசுவாசம் அனைத்தும் கர்த்தரின் இரக்கம் கிடைக்கச் செய்தது. நாம் யார் என்பதல்ல, நமக்குள் எவ்வளவு விசுவாசம் இருக்கிறது என்பதே முக்கியம். உங்கள் வாழ்க்கையிலும் எந்த சோதனையும் இருந்தாலும் இந்த ஸ்திரீயைப் போல் உரிமையுடன் கர்த்தரை அணுகுங்கள். அவர் உங்களை தாண்டி செல்ல மாட்டார். இந்த வீடியோ உங்களுக்கு ஆசீர்வாதமாய் இருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மேலும் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. உங்கள் கருத்தையும் கீழே காமெண்ட்ல சொல்லுங்க. வேத வசனங்களை நாமும் அறிவோம், மற்றவர்களும் அறிய பங்களிப்போம்.